உடலை தளர்த்துதல் அல்லது ஓய்வு தரும் பயிற்சி செயல்முறை. படத்தில் உள்ளபடி முகத்தை மேல் நோக்கியவாறு வைத்துக்கொண்டு விரிப்பின் மீது தளர்ந்த நிலையில் மல்லாந்து படுத்துக் கொள்ளவும். கண்களை மூடிக்கொள்ளவும். கால்களை பிரிந்திருக்கும்படியாக தளர்வாக வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது கால் பாதங்களில் தொடங்கி மேல் நோக்கியவாறு உடலை மனதினால் தளர்த்திக் கொண்டே வரவும். முதலில் பாதங்களை நினைத்துக் கொண்டு தளர்த்தும் பயிற்சியை ஆரம்பிக்கவும். உடலை தளர்த்தும் போதெல்லாம் மனதிற்குள்ளே இந்த குறிப்புகளைச் சொல்லிக் கொள்ள வேண்டும். எனது பாதங்களை தளர்த்திக் கொள்கிறேன். பாதங்களில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிர் ஓட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. பாதங்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. பாதங்கள் ஓய்வு பெறட்டும். பாதங்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இதேபோல கால்கள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். முழங்கால்கள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். தொடைகள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். இடுப்புப் பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். வயிற்றுப் பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். மார்புப் பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். கைகளையும் தோள்களையும் தளர்த்திக் கொள்கிறேன். கழுத்துப் பகுதியையும் உள்ளுறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். தலைப்பகுதியையும் உள்ளுறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். தலைப்பகுதியில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. தலைப்பகுதி போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகிறது. தலைப்பகுதி ஓய்வு பெறட்டும். தலைப்பகுதி ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. தலைப்பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. கழுத்துப் பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. தோள்பட்டை கைகள் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. மார்புப் பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. வயிற்றுப் பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இடுப்புப் பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு தொடைகளும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு முழங்கால்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு கால்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு பாதங்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உடல் முழுவதும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நிறைவாக கண்களை மூடியவாறே உடலை மறந்த நிலையிலே வேறு எண்ணங்களின்றி சுவாசம் வெளியே போவதையும் உள்ளே வருவதையும் கவனித்துக் கொண்டு தளர்வான நிலையில் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை இருக்கவும். உறக்கம் வந்தால் சில நிமிடங்கள் அப்படியே உறங்கிவிடலாம். எழுந்திருக்கும் போது உடலைச் சிறிது சிறிதாக கைகள், கால்கள், தலை, உடல் என அசைத்துப் பிறகு இடது கையை தலைக்கு மேலே நீட்டித் தரையில் வைத்து இடதுபுறம் உடலை திருப்பி வலது கையை உடலுக்கு முன்புறம் ஊன்றிப் பக்கவாட்டில் எழுவது நலம். மற்ற எல்லா பயிற்சிகளையும் செய்து முடித்த பிறகு இந்த பயிற்சியைச் செய்யவும். நன்மைகள்: இந்த ஓய்வு தரும் பயிற்சியினால் இரத்த அழுத்தம் குறையும். ஒழுங்காகத் தொடர்ந்து பயின்றால் இருதய பாதிப்பு நேராமல் தடுக்கலாம். உடலிலும் மனதிலும் ஏற்படும் எரிவுநிலை மாறி அமைதி உண்டாகும். உடலுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கிறது. உடலுக்கு நாள் முழுவதும் சுறுசுறுப்பு கிடைக்கும். குறிப்பு: இரவில் உறக்கமில்லாதவர்கள் அக்குபிரஷர் பயிற்சியுடன் உடலை தளர்த்தும் இந்த பயிற்சியும் செய்தால் உடனே உறக்கம் வந்துவிடும். வாழ்க வளமுடன்.